வணக்கம். ஐம்பத்தி எட்டாவது தேசிய நூலக வார விழா நடைபெற்றது. மாவட்ட நூலக ஆணைக்குழு திருமானூர் முழுநேர கிளை நூலக வாசக வட்டம் சார்பில் ஐம்பத்தி எட்டாவது தேசிய நூலக வார விழா நடந்தது. மாவட்ட நூலக அலுவலர் வேல்முருகன் தலைமை வகித்து நூலகத்தில் உள்ள நூல்களை படித்து பலர் போட்டித் தேர்வுகள் எழுதி அரசு பணியில் உள்ளனர். வருங்காலத்தில் மாணவர்கள் நூலகத்தில் உள்ள நூல்களை படித்து பல்வேறு போட்டித் தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்றார். வாசகர் வட்ட தலைவர் பாஸ்கர் வரவேற்றார். பள்ளி தலைமை ஆசிரியர் பாஸ்கரன், டாக்டர் மணிவண்ணன் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய செயலாளர் கென்னடி கற்க கசடற சமூக ஆர்வலர் பாளையம் திருநாவுக்கரசு புதியதோர் உலகம் என்ற தலைப்பிலும் பேசினார். புதியதோர் உலகம் என்ற தலைப்பில் பேசினார். புதிய புரவலர்கள் கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. சென்னை ஐஐடி மேற்பார்வையாளர் பாலசுப்ரமணியன், ஆசிரியர் ஜெயவேல், விவோ திருநாவுக்கரசு உள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். நூலக சாமிநாதன் நன்றியுரை கூறினார். இதனைத் தொடர்ந்து நூலகம் கட்டுவதற்கு ஒரு கோடி ரூபாய் அரசு ஒதுக்கி சுமார் ஐந்து ஆண்டு காலமாக கிடப்பில் போடப்பட்டு வருகிறது. இடம் கொடுப்பதற்கு திருமானூர் ஒன்றிய நிர்வாகம் மனம் இல்லாமல் இந்த பகுதி மக்களை வஞ்சிக்கிறது என சமூக ஆர்வலர் குற்றம் சாட்டினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
நான் பாளையப்பாளையெல்லாம் இடம் தரேன், நீங்க அமைங்க அப்படின்னாரு. அப்புறம் உங்க வெற்றி செல்வன் இப்போ சொன்னாப்புல கோவிலூர்ல வேணா அமைங்கினேன். அதனால நீங்க திருமானூர்காரங்க விடாம எப்படியாச்சும் இந்த நூலகத்தை இங்க கொண்டு வர வேண்டும். நாமக்கல் கவிஞர் சொன்னார். அந்த அதாவது அதான் பாரதியாரே சொன்னார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது. பாரதியார் வந்து அவர் வந்து நிறைய மொழிகளை கத்துக்கிட்டார். அவர் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கத்துக்கிட்டாலும் நம்ம தமிழ் மொழியோட பெருமையை தான் சொன்னார். நம்மளுடைய தமிழர்களும் அவ்வளவு வீரத்தோடு இருந்தார்கள். அந்த அளவுக்கு நமது தமிழகமும் தமிழகமும் மீண்டும் தலை தூக்க வேண்டும். அதுக்காக நான் ஒரே தமிழ்நாடு மத்தி மத்தி இல்லாம நம்ம சும்மா குறுகிய நோக்கத்துல இந்த நம்ம திருமானூரை முன்னேற்றினா போதுங்க. திருமானூர்ல ஒரு நூலகம் வந்தா போதும். அதுவும் நம்ம வேல்முருகன் சார் இருக்கப்பயே முடிச்சிடணும். அதுக்கு இங்க வந்திருக்கிறவங்க எல்லாரும் உதவியா இருக்கணும். அது ஏதோ எங்க மூலியமா மட்டும்தான் ஆகணும்னு இல்லை, யார் மூலியமா ஆனாலும் அதுல எங்களுக்கு ரொம்ப திருப்தி. ஏன்னா ஏதோ ஒரு பொது காரியம் நடக்கணும். பொதுவான காரியம் நடந்தால்தான். இப்ப கேரளா ஸ்டேட் எடுத்துக்கிட்டா இந்தியாவிலேயே கேரளா தான் ரொம்ப பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நிறைய அதிகாரிகள் எல்லாருமே வந்து கொஞ்சம் நேர்மையா மாறிட்டாங்க. ஆனா ஒரே ஒரு அதிகாரி மட்டும் அவர் மாறவே இல்லை. அவர் எப்ப பார்த்தாலும் லஞ்சம் வாங்குறது இதுலயே இருந்துகிட்டு இருந்திருக்காரு. அவரை கூப்பிட்ட உடனே அமைச்சர் வந்து மன்னர் வந்து கடுப்பாகி, நீ கடல்ல இருக்கிற அலையை எண்ணிக்கிட்டு இருப்பான்னு அலையை இடத்துக்கு போட்டார். அலையை என்ற இடத்துல போட்டா அப்புறம் பார்த்தா அவர் என்ன பண்ணியிருக்காரு, நான் அலையை எண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்க படகுக்காரன்லாம் யாரும் போகக்கூடாதுன்னு மீனவன்ட்ட பணம் வாங்கி அவர் பெரிய வீடே கட்டிவிட்டார். அதனால இந்த கதையோட கருத்து என்னன்னா, வாங்கணும்னு ஒருத்தர் நினைச்சிட்டா ஏதோ ஒண்ணுல வாங்கிடுவார். அதனால ஒவ்வொருத்தரும் தான் திருந்தணும். தன்னால் முடிந்த அளவிற்கு ஒவ்வொருத்தரும் நேர்மையாக இருந்தால் நிச்சயமாக இந்த நாடு ஒரு நல்ல நாடாக மாறும் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு விடை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.